வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோ பார்க்கலாம். மூத்த தமிழ் நடிகை ஒருத்தங்க மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் தெக்கத்தி பொண்ணுன்ற சீரியல் மூலயமா முதல் முறையாக அறிமுகமானவங்க தான் perumayi அவங்க. கிராமத்து கதையான இந்த சீரியலில் இவங்க ரொம்பவும் பொருத்தமாக இருப்பாங்கன்னு பாரதி ராஜா அவர்கள் perumayi அவங்கள தேர்ந்தெடுத்து சீரியலில் நடிக்க வச்சார். இதுக்கப்புறம் தொடர்ந்து சீரியல் சினிமாக்களில் ரொம்பவும் பிஸியாக நடிச்சிட்டு வந்தவங்க தான் perumayi அவங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க அன்னம்பாரப்பட்டின்ற கிராமத்தை சேர்ந்தவங்க தான் perumayi அவங்க. இவங்க தெற்கத்தி பொண்ணு சீரியலுக்கு அப்புறம் விஜயோட சேர்ந்து வில்லு, சிவகார்த்திகேயன் அவங்களோட மனம் கொத்தி பறவைன் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தண்டட்டின்ற திரைப்படம் தான் இவங்க நடித்த கடைசி திரைப்படம். இதுக்கப்புறம் உடல்நிலை காரணமாக இவங்க நடிக்கிறதை நிறுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில் மாரடைப்பால் இவங்க மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இந்த செய்தி கேட்டு பல பிரபலங்களுமே தங்களோட அஞ்சலிகளை செலுத்திருக்காங்க. perumayi பாட்டிக்கு ஒரு மகனும் மூன்று மகள்களும் இருக்காங்க. perumayi அவங்களுக்கு தமிழ் சார்பாக எங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆதரவுகளை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.